Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, முன்னாடியெல்லாம் பார்த்துக்கிட்டோம்னா இந்தியாவோட ஆதாரமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் உள்ள கிராமங்கள் தாங்க அப்படின்ட்டு மகாத்மா காந்தியே சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ உள்ள பொருளாதார வளர்ச்சியை பார்த்துக்கிட்டோம்னா அது எல்லாமே வந்து நகர்ப்புறத்துக்கு வந்து சாதகமாக தாங்க இருக்கு. ஸோ இதுக்கு முக்கிய பங்களிப்பாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்தியாவோட சேவைத்துறைங்க. ஓகேங்களா? ஸோ அதோட வளர்ச்சி வந்து நகர்ப்புறத்துக்கு சாதகமாக தாங்க இருக்கு. ஸோ உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஸ்டேட்டோட ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்புல வேளாண் துறையோட பங்களிப்பு வந்து 13% தாங்க இருக்கு. அதுவே வந்து தொழில்துறையோட பங்களிப்பு வந்து 32% இருக்குங்க. ஆனா சேவைத்துறையோட பங்களிப்பை எடுத்துக்கிட்டோம்னா 55% இருக்குங்க. ஸோ ரொம்பவே கம்மியான அளவு பொருளாதார உற்பத்தி திறன் கொண்ட வேளாண் துறையில வந்து மாநிலத்தில் இருக்கிற மக்கள் தொகையில வந்து 42 பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ விவசாயத்துறையில பார்த்துக்கிட்டோம்னா லாபமும் உற்பத்தி திறனும் வந்து ரொம்பவே கம்மியாயிட்டு தாங்க இருக்கு. ஸோ இது வந்து நிறைய மக்களுக்கு வந்து ரொம்பவே பாதிப்படையக்கூடிய சுச்சுவேஷனாக தாங்க இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனை வந்து சமாளிக்கிறதுக்காக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நிறைய நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு வராங்க. அதாவது இந்த உபரி தொழிலாளர்களுக்கு தேவையான திறனையும் பயிற்சியும் அளித்து அவங்களுக்கு வந்து தொழில் மற்றும் சேவை துறைக்கு மாற்றம் செய்யறதுக்காக நம்ம கவர்மெண்ட் வந்து நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுட்டு வராங்க. ஸோ அதை பற்றின தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலில் உள்ள வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்ம சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்டோட அந்த புதிய ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளோட மத்திய ஊரக அமைச்சகத்தோட கீழே இயங்குற தீன் தயாள் உபாத்திய கிராமின் கௌசல்ய யோஜனா அப்படிங்கிற ஸ்கீம் வந்து கிராமப்புற இளைஞர்களை வந்து தொழிலாளர் சக்தியாக வந்து மாற்றிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதுதாங்க அந்த ஸ்கீம். இந்த ஸ்கீம் மூலமாட்டு 60:40 அப்படிங்கிற விதத்துல வந்து மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த ஸ்கீமோட நோக்கம். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்கீம் மூலியமாட்டு யாரெல்லாம் பயனடையலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அந்த ஸ்கீம் மூலியமாட்டு 18ல இருந்து 35 வயசுக்குள்ள உள்ள இளைஞர்கள் வந்து ஃப்ரீ ஆட்டு நிறைய திறன்களை வந்து இந்த ஸ்கீம் மூலியமாட்டு கத்துக்கலாங்க. ஓகேங்களா? அதாவது வேற வேற டிபார்ட்மெண்ட்ல வந்து அவங்க நிறைய திறன்களை வந்து இந்த ஸ்கீம் மூலியமாட்டு கத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்கீம் மூலியமாட்டு அவங்களோட திறமையை வளர்த்த அந்த இளைஞர்கள் வந்து கட்டாயம் ஏதாவது ஒரு நிறுவனங்கள்ல வந்து பணியமர்த்தப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான் வந்து இந்த ஸ்கீம் வந்து வச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ படிச்சதுல கண்டிப்பா 70% இளைஞர்கள் வந்து கண்டிப்பா ஒரு நிறுவனத்துல வந்து அவங்க வந்து கண்டிப்பா பணியமர்த்தப்படுவாங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் தகுதியானவங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? VPRC அதாவது கிராம வறுமை ஒழிப்பு சங்கம் அப்படிங்கிற கேட்டகரியில இருக்கிற ஏழைகளோட பங்கேற்பு அடையாள பட்டியலில் உள்ள ஏழைகள் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம MGNREGA குடும்பத்தை சேர்ந்த இளைஞர்கள். ஓகேங்களா? அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டத்துல வந்து நிறைய இளைஞர்கள் வந்து சேர்ந்திருப்பாங்க.
ஸோ அவங்களும் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து தகுதியானவங்க, அவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அந்தியோதயா அன்ன யோஜனா அட்டை அப்படிங்கிற ரேஷன் கார்டு வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஸோ அதாவது AAY ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸ் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி TNSRLM கீழ் இயங்குற SHGயில் உள்ள குடும்ப உறுப்பினராட்டு உள்ள குடும்பங்களை சேர்ந்த இளைஞர்கள், அதாவது தமிழ்நாடு மாநில கிராமப்புற வாழ்வாதார பணியை சேர்ந்த இளைஞர்களும் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தகுதியானவங்க வந்து, அதாவது மேலே குறிப்பிட்டிருக்க இந்த 4 கேட்டகரியில வந்து வரக்கூடிய இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி அவங்களுக்கான திறனை பெற்று இந்த வேலைவாய்ப்பு வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் படிக்க போகிற, இதில் படித்து திறன்களை வளர்க்க போகிற இளைஞர்களுக்கு வந்து நிறைய சலுகைகளையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் என்னங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அனைத்து குடியிருப்பு பயிற்சியாளர்களுக்கு வந்து இலவசமாட்டு தங்குற விடுதியும் வந்து அவங்க கொடுக்க போகிறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ குடியிருப்பு அல்லாத பயிற்சி பெறுபவர்களுக்கு வந்து ஒரு நாள் பயணப்படியாட்டு 125 ரூபாய் கொடுக்க போகிறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பயிற்சி தொடங்கிய 10 நாளைக்குள்ள எல்லாருக்கும் வந்து அவங்க வந்து யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா அப்ளிகன்ஸ்க்கும், அதாவது யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பணி புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா அங்கே தேவையான லேபுக்கு தேவைப்படுற எல்லா ஆய்வு பொருட்களையும் வந்து அவங்க வந்து ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறதாட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது அங்கே ப்ராக்டிஸ்க்கு என்னென்ன பொருட்கள்லாம் அவங்களுக்கு தேவைப்படுமோ எல்லாத்தையுமே வந்து அங்கே ஃப்ரீயாட்டு சப்ளை பண்ண போகிறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கோர்ஸ் வந்து அங்கே கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு கொடுக்க போகிறதாட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது DDU GKY திறன் பயிற்சி சான்றிதழ் வந்து அங்கே பங்கு பெற்ற எல்லா மாணவர்களுக்கும், அதாவது இளைஞர்களுக்கும் வந்து அவங்க கொடுக்க போகிறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பயிற்சி பெற்று தேர்வாகக்கூடியவங்களுக்கு வந்து எவ்வளோ சம்பளம் இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா குறைந்தபட்ச மாத வருமானம் வந்து 6000 ரூபாய் அல்லது அந்த சம்மந்தப்பட்ட ஸ்டேட்ல வந்து குறைந்தபட்ச வருமானம் எவ்வளவு அப்படின்ட்டு அவங்க நிர்ணயிச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு குறையாத வருமானம் வந்து அவங்களுக்கு கொடுக்க போறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கௌஷல் பாஞ்சி அப்படிங்கிற மொபைல் ஆப் ஒன்று இருக்குங்க. இதை வந்து நம்ம மத்திய ஊரக அமைச்சகம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அது மூலியமாட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் இன்னும் தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் அந்த ஆப்பில் போயிட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட வெப்சைட் இருக்குது, kaushalcardpanji.nic.in அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள பயிற்சி மையங்கள்லையும் போயிட்டும், அதாவது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி மையங்கள்லையும் போயிட்டும் இதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஜாப் மேலாஸ் நிறைய அரேஞ்ச் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அங்கே போய் நீங்கள் இதை பற்றின தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.